ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2026 தேர்தலுக்காக எலெக்ஷன் கமிஷன்லேருந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஓட்டர் லிஸ்ட்டு வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நான் அப்ளை பண்ணியும் என்னுடைய பேர் வரல சார்ன்றவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக voter id உங்களுடைய வீடு தேடி வரவங்க. 2026 தேர்தலுக்கு நீங்களும் ஓட்டு போடலாங்க. ஸோ இந்த மெத்தட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் நீங்கள் சுலபமாக பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மெத்தடில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை விலாவாரியாக பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஆவணங்கள், ஸோ என்ன மெத்தடுன்றதை பொறுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ஃபஸ்ட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரெக்ஷன்ஸ் இந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட 4 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது நவம்பர் 16, 17, 23, 24 இந்த 4 நாள் கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே சண்டே தான் வருது, ஃப்ரீ டைம் தான். ஸோ எல்லாருமே வந்து போய் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணாதீங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் ஆன்லைனில் பண்ணியிருப்பீங்க. இப்போ டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வாக்குச்சாவடியில் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் சிறப்பு முகாம் வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க. இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூலிமா நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸுக்கு உங்களுடைய வீடு தேடியே வந்துடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த முகாமில் என்னென்ன பண்ணுறாங்கன்னா பெயர் சேர்த்தல், நீக்குதல், அதுக்கப்புறம் ஏதாவது திருத்தங்கள் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். 16, 17 வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே வருது. அதுக்கப்புறம் 23, 24 சாட்டர்டே சண்டே தான் வருது. ஸோ இந்த மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போய் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக அப்ளை பண்ணணும்னு நினச்சாலும் போய் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். முகவரி சான்றிதழில் இந்த 6ல் ஏதாவது ஒன்று கையில் இருந்தால் போதும், ஓகேங்களா? அதாவது பாஸ்போர்ட், கேஸ் பில்லு, அதாவது தண்ணீர் வரி சீட்டு, ரேஷன் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், அதுக்கப்புறம் ஆதார் அட்டை. அதுக்கப்புறம் வயசு சான்றிதழில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது 10ஆம் வகுப்பு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் birth certificate, PAN card, Aadhaar card, ஓட்டுநர் உரிமம், ஸோ பாஸ்போர்ட். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 10th certificate வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த வகுப்பு சான்றிதழை கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய Aadhaar card must, photo must, ஓகேங்களா? ஸோ இதுனா போகும்போதே கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் அடையாள சான்றிதழில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஸோ இவ்வளோ தான். இந்த டாக்குமெண்ட்ஸ்னால் இருந்தாலே போதுங்க, ஓகேங்களா?
உங்கள் பக்கத்தில் இருக்கிற வாக்காளர் சிறப்பு முகாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போயிடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுடைய வீடு தேடி உங்களுடைய voter id வந்துடுங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது எப்படி வந்து நான் கலெக்ட் பண்ணிக்கணும்னு கேளுங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் சொல்லிவிடுவாங்க. ஒன்று தெரிஞ்சவங்களா, அதாவது பக்கத்துலேயே வந்து பல வருஷமாக இருக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லைன்ற பட்சத்தில் இங்கே கொடுப்பாங்க, நீங்கள் வந்து இந்த ஆஃபீஸ்லேயே கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸோ அந்த பூத்தில் போய் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இருக்கும் மெத்தட், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலில் கொடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So tata bye, see you next meet பண்ணலாம்.